கண்டிலேயே இந்தியன் தமிழ் ரெஸ்டாரண்ட்டுகள் அந்த அளவுக்கு இல்லைன்னு நிறைய பேர் சொல்லுவாங்கங்க. அப்படி இருந்தும் நாம ஒரு இந்தியன் ரெஸ்டாரண்ட்டுக்கு நம்ம ட்ரை பண்ணியிருந்தோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இன்றைக்கி அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஹை காய்ஸ், நான் உங்கள் german thambi. நாம் கண்டியில் இருக்கிறோம். ஸ்ரீலங்கா vlogging series போய்கிட்டு இருக்குது. வெற்றிகரமாக நம்ம பிரதர் கசின் அவர் தான் காட்டியிருக்கிற ஒரு கடை ஒன்று. நம்ம இப்போ ஒரு இந்தியன் ரெஸ்டாரண்ட் வந்து, இந்தியன் இல்லை ஸ்ரீலங்கன் ரெஸ்டாரண்ட்டில் ஸ்ரீலங்கன் தமிழ் ரெஸ்டாரண்ட்டுக்கு நம்ம வந்திருக்கிறோம். இந்தியன் ஃபுட்டாக எல்லாம் கிடைக்கும் இல்லை, ஸோ அதுக்கு தான் வந்திருக்கிறோம். கண்டிலேயே ரொம்ப ஃபேமஸாக, எனக்கு தெரியும், எனக்கு எதுவுமே தெரியா, எல்லாம் அவர் தான் சொல்லியிருக்கேன். ஸோ கண்டிலேயே வெரி ஃபேமஸ். நிறைய ஐட்டம் ஆர்டர் பண்ணிக்கிறோம். என்ன ஆர்டர் பண்ணிக்கிறோம் கரெக்டாக சொல்லுங்கள். மட்டன் சுக்கா பிரியாணி ஒன்று, 65 பிரியாணி ஒன்று, அதுக்கப்புறம் சிக்கன் ரோஸ்ட் ஒன்று, ஸ்டார்டருக்கு crispy chicken order பண்ணியிருந்தோம், And Manchurian
65 biryani ஒன்று, சிக்கன் ரோஸ்ட் ஒன்று, and chicken Manchurian.
Chicken Manchurian.
and Manchurian கரெக்டாக சொன்னேன்.
අය අන්තිමට එන්න ඕනේ වීඩියෝ ෂූට් ගන්න.
Ah,
ஸோ எல்லாம் ஒன் பை ஒன்னாக வரும்.
අය මේක ඇඩ්‍රස් මොනවද? කොටුගොඩ.
எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
Kotuwella පාර.
யார் சாமி இவன்?
Good afternoon. We are in Colombo. This is Kotuwella VBS Road in Golden Curry, the restaurant.
ம்
So the first course is the 65 chicken biryani,
ம்
mutton biryani rice.
yes,
This is the raita, eggplant.
okay, eggplant, thank you.
Enjoy your food.
<laughs>
என்ன மனுஷன்?
So இது பாருங்கள், இதான் மட்டன் சொன்னார்ல, மட்டன் சுக்கா பிரியாணி, வெங்காயம் சம்பல், நம்ம 65 பிரியாணி.
යා
அண்ட் இது என்னது,
මේ රෝස් සම්බ
ஏன் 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 என்னடா இவன் பொட்டாட்டி மாதிரி கிளம்பிட்டு உயிர் எடுக்கிறான்?
කරි
ஏதோ ஒரு கறி சம்பல் தந்திருக்காங்க, சேர்த்து சாப்பிட்றதுக்கே சாப்பிடுவோம். ஓகே, என்ன பாருங்க, இவர் தான்.
என்ன கெட்ட வேணாம்.
ஐயோ சாமி, இவன் வேற.
ஓகே வாங்க கொஞ்சமாக போட்டுடலாம். கொலை பசிங்க, 3 மணி ஆச்சு, 3:30.
என்ன பசி?
சாப்பிடவும் இல்லை. ஹோட்டலுக்குள்ளே போய் இப்போ எல்லாம் செக்இன் பண்ணிட்டு தான் ஸ்ட்ரெயிட்டாக வாரம் சாப்பிட்றதுக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போடுவோம். ட்ரை பண்ணுவோமா? ஆ சொல்லுங்கள், யாராச்சும் நீங்கள் சொல்ல
ஹலோ
யோ பேசு பேசியா.
பண்ணுவோம் பண்ணுவோம். சரி சாப்பிட்டு பார்ப்போம். ம் நல்லா இருக்கு. உப்பு லைட்டாக ஜாஸ்தியாக இருக்குது.
அப்படியா?
மேபி இது கண்டியில் இப்படி தான் போல் தெரில. ஆனால் நாம் மலேசியாவில் பிரியாணி ட்ரை பண்ணிக்கிறோம், ஜெர்மனியில். இங்கே கொஞ்சம் உப்பு ஜாஸ்தி மாதிரி இருக்குது. ஆனால் மற்றபடி நல்லா இருக்குது. லைட்டாக உரைப்பு போல் இங்கே. அதை சொன்னது ஆக்சுவலாக இது உரைப்பு கடை தான் சொன்னீங்கல்ல, மார்னிங் தந்தர்.
பழையிரும். ஏன்னா உரைப்பு தானே, நம்ம வீட்டில் உரைப்பு சாப்பிட்றோம். ஆனால் நல்லாயிருக்கு. எவ்வளோ பிரியாணிக்கு ப்ரைஸ் போட்டு இருந்துச்சு?
1800 around.
800. So இது வந்து இப்போ 1800. சாப்பிடலாம், கண்டிப்பாக சாப்பிடலாம், நல்லாயிருக்கு. இல்லை போஸ்ட் சாப்பிட்டு இல்லைன்னா ஃபுட்டேஜ் இந்த டைம் போயிடும். சிக்கன் 65 பிரியாணியும் இருக்குது, ட்ரை பண்ணிடலாம். கலர் ஆல்ரெடி ஓகே, கோல்டன் ப்ரௌனில் இருக்குது. பட் I think சோறில் difference இருக்காதுல்ல, சேமாக தான் இருக்கும். பார்ப்போம். இந்த சிக்கன் நல்லாயிருக்கு. ஓ, மலேசியாவில் சாப்பிட்ட சிக்கன் 65 பிரியாணி விட இது பெட்டர். நீங்கள் கரெக்டாக தான் பார்த்து எடுத்துக்கீங்களே. எனக்கு மட்டனை தந்துட்டு அவர் சிக்கன் 65 இருக்கு.
போய் போய் நானே ஃபர்ஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணுறேன்.
அதுவும் உப்பு கொஞ்சம் குறைவாக இருக்கும் உங்கள் இல்லை, இது கொஞ்சம் கூடியா இருக்குது.
இது கூடயா?
ட்ரை பண்ணி பாருங்க. அந்த கிரேவியும் தந்தாங்கல்ல, என்னென்னு பார்த்துடலாம். அங்கே மலேசியாவில் தயிர் தருவாங்க. தயிர் இங்கே தயிர் இல்லை, வேறு ஒன்று தந்திருக்காங்க. ட்ரை பண்ணுவோம். என்னது இது? என்ன கிரேவி?
ஏய் ஏய் ஏய், என்னடா இவன் பொட்டாட்டி மாதிரி கிளம்பிட்டு உயிர் எடுக்கிறான்.
Normal chicken gravy.
Chicken gravy. Okay, கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும்னா நீங்கள் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். வேணாட்டிக்கு நம்மளை மாதிரி வெங்காயத்தோடையே சாப்பிடலாம். ஆல்ரெடி கொஞ்சம் இதாக இருக்குல்ல, கொஞ்சம்
ஆல்ரெடி உரைப்பா.
யா கொஞ்சம் மைல்டாக சாப்பிட்டு சாப்பிட்டு சைனீஸ் ஃபுட் அங்கே நிறைய சாப்பிட்டேன்.
நாக்கு அதுக்கு பழகிட்டு, நாக்கு சைனீஸ் ஃபுட்டுக்கு பழகிட்டு போல.
ஆனால் இனிமேல் இந்த மாதிரி ஃபுட் தான்.
ஆனா அண்ணனுடைய கை பக்குவம், தூக்கத்துல இருந்து கூட கையை நக்குவோம், அப்படி ஒரு டேஸ்ட்.
காய்ஸ், இந்த கிறிஸ்பி சிக்கன் ஸ்டார்டர் ஆர்டர் பண்ணோம். கொஞ்சம் லேட்டாக வந்துருக்கு, ஆனால் பரவாயில்ல வந்துருச்சு. தெரியுதான்னு தெரியல, தெரியுமா?
ரைட் வரலாவா, ரைட் வரலாவா,
தெரியுதா ஃபுட்டேஜில்?
இன்னும் கொஞ்சம் மேலே
வரலாவா. லெஃப்ட் வா, லெஃப்டோட லெஃப்டோட.
இன்னும் கொஞ்சம் மேலே. ஓகே, சோஸ் ஒன்று தந்திருக்காங்க, ட்ரை பண்ணுவோம். எடுப்போம், ட்ரை பண்ணுவோம்.
மூஞ்சி மட்டும்தான் வேலை செய்து மத்ததெல்லாம் அப்படியே இருக்கு.
புதுசாக இருக்குது.
எப்படி இருக்கு?
இந்த KFC touch லைட்டாக இருக்குது,
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குது. சோஸோடு டிப் பண்ணிருந்தோம். ஒர்த்து. ஓகே, இந்த சிக்கன் மஞ்சூரியனும் வந்துருச்சு காய்ஸ், பாருங்க. எடுத்து போட்டுடலாம். இது உரைக்கும் போல் சிவப்பு கலர் இருக்கு.
பார்க்க ரத்த குழம்பு மாதிரி
ஒன்று எடுப்போம், மற்றது எல்லாமே அவருக்கு. பின்னால் ரெட் லைட் எரியிற வரைக்கும் விட மாட்டார் போல.
ஐயோ மாலா, எரிச்ச தாங்க முடியலடி. பேன 12ஆம் நம்பர்ல வை.
ஓகே ஓகே, சுடுது லைட்டாக ட்ரை பண்ணி பார்ப்போம். சிக்கன் அவ்வளோ உரைப்பு இல்லை. ஓகே, இனிக்கிற லைட்டாக இனிக்குது.
டேஸ்ட் எப்படி?
நல்லாருக்கு. பிரியாணி சரி சாப்பிடலாம். ஆனால் டேஸ்ட் மாறிடும். ஏன்னா இது இனிக்குது, இது உரைப்பு கொஞ்சம் கிளாஷ் ஆகிற மாதிரி இருக்கும்.
சக்கரை பொங்கலும் வடகரி மாதிரியும் இருக்குங்க.
சக்கரை பொங்கலுக்கு வடகரி.
மற்றபடி கண்டிப்பாக ஒயிட் ரைஸோட சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். சில பேருக்கு இந்த ஹனி மாதிரி பிடிக்கும்ல, ஹனியோட டிப் பண்ணி சாப்பிட்றது, ஹனி கரியல், ஸ்வீட் கரியல், பார்பிக்யூ கரியல், அந்த மாதிரி இந்த கறியும் அதுக்குள்ளேயே அடங்குற மாதிரி தான் இருக்குது. ஓகே காய்ஸ், ஸோ இப்போ எல்லாமே சாப்பிட்டு முடியுது. எல்லாமே நல்லா இருந்துச்சு ஆக்சுவலி. அதுவும் குறிப்பாக இந்த சிக்கன் இருக்குல்ல, நம்ம ஃபேவரட், நல்லாவே இருக்குது, வித்தியாசமாகவே இருக்குது. இதுவும் நல்லா இருந்துச்சு. மஞ்சூரியன் ஒரு இனிப்பாக நைஸாக சாப்பிட்லாம். இந்த மட்டன் பிரியாணி இருக்குல்ல, இந்த மட்டன் சுக்கா பிரியாணி, அதில் கொஞ்சம் அந்த உப்பு ஸ்லைட்டாக ஜாஸ்தியாக இருக்குது. இன்றைக்கி மட்டும் அப்படி பண்ணாங்களோ இல்லை எல்லா பிரியாணிக்கும் இப்படி பண்ணாங்களோன்னு தெரில. அதை மட்டும் கொஞ்சம் நாம் கொஞ்சம் அன்சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது.
நல்லா இல்ல.
சிக்கன் 65 பிரியாணி பக்கா பர்ஃபெக்டாகவே இருந்தது. இதில் மட்டும் நம்ம டிஷ்ஷில் மட்டும் கொஞ்சம் சரி வந்துரு. ஓகே, பரவாயில்ல, சாப்பிட்லாம், அது மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். ஸோ இதில் எது பெஸ்ட்னு சொன்னேன்னா கண்டிப்பாக இந்த சிக்கன் தான். ஒர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த பிரியாணி தான். கொஞ்சம் உப்பு ஜாஸ்தினாலே சாப்பிட முடியாதுல்ல, ஸோ அந்த ப்ராப்ளம். மற்றபடி ஓகே. ஸோ கேஸ் பாருங்கள், இப்போ சாப்பிட்டு முடிச்சாச்சு. டோட்டலாக 6500 வந்திருக்கு.
நோ சேவ்
சார் வடகரி.
வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது. என்ன அது?
No service charge. Super.
பரவாயில்ல. மற்ற கடையில்.
பிறகு சொன்ன மற்ற கடையிலெல்லாம் 10% அட்லீஸ்ட் போட்டுருவாங்கன்னு. ஸோ இல்லை இல்லை. ஓகே காய்ஸ், சாப்பிட்டாச்சு, பில்லும் கட்டியாச்சு. நல்லா இருந்துச்சு பொறுத்து. கண்டிப்பாக வரலாம். அந்த கடை இந்த பேர் இப்போ போட்டுருக்கேன். என்ன பேர் போட்டிருக்காங்க மேலே? கோல்டன் கறி, கோல்டன் கறி. பொறுத்துங்க, கண்டிப்பாக வந்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிட்டு பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள், உங்கள் ரிவ்யூ போட்டு விடுங்க. ஸோ I think அவ்வளோதான் இந்த வீடியோவில். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நிறைய ஸ்ரீலங்கன் vlogs இப்போ நம்ம பண்ண போகிறோம் கண்டிலையும். ஸோ தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாபாய், டேக் கேர். உங்கள் german thambi.